நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இரவிலிருந்தே மழை வந்து விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கு ஒரு சில மாவட்டங்களில். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து தூறல் கண்டினியூஸாக தூறல் போட்டுகிட்டே இருக்குது. ஆனால் பெருமழை இல்லை. ஆனால் இதை பற்றின weather report வந்து இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து அவங்க ட்விட்டர் பேஜில் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழை, அதாவது மிதமான மழையும், ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழை, அதாவது ஒரு சில மாவட்டங்களில் அதிக கனமழை, ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழை வந்து பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி காலையில் 10 மணி வரைக்கும் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னன்ற டீட்டெயிலாக இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய ஆய்வுத்துறை அவங்க வந்து இன்றைக்கி காலையில் போஸ்ட் பண்ணியிருக்க ஒரு அஃபிஷியல் நியூஸ் தான் இது. பார்த்தீங்க என்ன, இன்றைக்கி காலையில் 10 மணி வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு weather தான் நிலவும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாடரேட் rain வித், அதாவது இடியுடன் கூடிய மிதமான மழை, அந்த மாதிரி வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவாரூர், வேலூர் அண்டு விழுப்புரம். இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டங்கள். அதேமாதிரி பாண்டிச்சேரி, காரைக்கால் ஏரியாவிலையும் இந்த மாதிரி மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு குறைவான மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கரூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சிராப்பள்ளி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை. தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டங்களில் இந்த மாவட்டங்களெல்லாம் குறைவான அளவுக்கு மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க இன்றைக்கி காலையில் 10 மணி வரைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெளியில் இருக்கிறத தவிர்த்துக்குங்க. ஸ்கூல் காலேஜ் வந்து இன்னும் லீவ் அனௌன்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது இது வரைக்கும் எந்த டிஸ்ட்ரிக்டும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இதுதான் இப்போதைக்கு 10 மணிக்கு இருக்கிற weather report. நன்றி.